Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம லக்ஷ்மி பிரியாவுடைய அடுத்த கண்டென்ட் ரெடி ஆகிடுச்சுங்க, பிடிஎஸ். ஸோ அவங்க தான் அந்த போஸ்ட் ஒன்று இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா ஸ்க்ரீனில், "Are you ready for our B T S" அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் கொடுத்து ஃபயர் மோடு வந்து கொடுத்துருக்குறாங்க. என்னன்றது தெரியல அப்படின்னு கெஸ் பண்ணலான்னு பார்த்தா, ஸோ இந்த வீடியோ ரிலேட்டட் இப்போ கொடுத்துருக்க அந்த போஸ்ட் ரிலேட்டடாக இல்லை வேறு எதனா சீரியல் ரிலேட்டடா அப்படின்றது கெஸ் பண்ண முடியல. பட் இந்த காஸ்டியூம் ரிலேட்டடாக மேபி இருக்கலாம். உடனே அந்த பிடிஎஸ் வீடியோஸ் ஆர் எனி பிக்சராக வந்தனா நம்ம உடனே உங்களுக்கு அப்டேட் கொடுத்துடலாம், சரிங்களா? ஸோ அது வெயிட்டிங்கில் இருக்கும்போது அடுத்த ஒரு போஸ்ட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஜஸ்ட் கண்டென்ட்டு என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, so don't just lift the weight, ஓகேங்களா? So try to lift people up too, ஓகேங்களா? வெறும் வெயிட்டை மட்டுமே தூக்கி பண்ணிகிட்ருக்கீங்களா? ஸோ ட்ரை டு பீப்புளையும் கொஞ்சம் மேலே ஏற்றி விடுங்க, லைஃப்பில் முன்னேற்றத்தை கொடுங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். ஹெல்ப் மீன்ஸ் அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேலே உயர்த்திங்க. உயர்த்த அந்த உள் நோக்கத்தோட நல்ல எண்ணத்தோட இந்த போஸ்டிங்கை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட ஃபேன்ஸ் ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் எல்லாமே இருக்கிறாங்க இல்லையா? ஸோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த கண்டென்ட் தான் ஆஸ் ஆஃப் now உங்களுக்கு நான் டெலிவரி பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டு போஸ்ட்டையும் இப்போ கொடுத்துருக்கேன். ஆஸ் ஆஃப் now அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் இதுதான். நெக்ஸ்ட் பிடிஎஸ்க்காக நம்ம வந்தோம்னா உடனே நம்ம மெட்ரோ ஸ்டோரியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உடனே அது என்னன்றது டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஆல்ரெடி அவங்க போட்டிருக்க போஸ்ட் எல்லாமே நம்ம வீடியோஸில் இருக்குது, நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க, கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? Okay, thank you.